இருக்குது. அதனால சினிமாவே தப்புன்னு சொல்லாத, அதை காட்டக்கூடிய உள்ளடக்கம் வேணா தப்பா இருக்கலாம் ஒழிய சினிமா தப்பு கிடையாதுங்கிற மாதிரி அந்த ரீதியில் அவர் மிக அழகாக பேசினார். அதில் எவ்வளவு உழைப்புகள் இருக்கிறது, உயிரை பயணம் வைத்து எவ்வளவு பேர் வேலை செய்கிறார்கள், அது ஒரு சினிமா உருவாவதற்கு எவ்வளவு கஷ்டம் இருக்கிறது. ஒரு விஷயத்தை கஷ்டப்பட்டு எடுக்கிறார்கள் என்பதற்காகவே பார்க்க முடியாது. ஏனெனில் இவர்கள் உயிரை பணயம் வைத்து எடுக்கிறார்கள். ஆனால் தமிழ் சினிமா ரசிகர்களுக்கு உயிரை பணயம் வைத்து பார்க்க வேண்டியதாக இருக்கிறது ஒவ்வொரு படங்களையும். அதுபோல அல்லாமல் லத்தீன் அமெரிக்க சினிமாக்கள், பல உலக சினிமாக்கள், உலக அளவில் பல சினிமாக்கள் பல சமூக மாற்றங்களை ஏற்படுத்தி இருக்கின்றன. அந்த அளவுக்கு அவர் சொல்ல வந்த கருத்து அதுதான். சினிமாவில் நல்ல விஷயங்களை காட்ட முடியும், சினிமா என்பது கெட்ட பெயர் அல்ல என்பதை மிக அழகாக செய்தார். அதில் பேச்சில் நகைச்சுவையும் இடையில் சேர்த்து கொண்டார். இவர் இங்கிருந்து அன்பே என்பார், அவர் 10 நிமிஷம் கழிச்சு அத்தான் சொல்லுவாங்க. அவங்க சொல்லி முடிக்கிறதுக்குள்ள இவங்க ஒரு தூக்கம் போட்டு எந்திரிச்சிருவாங்க வந்திருக்கிற ரசிகர்கள்.
படத்தை பார்த்த மாதிரியே இருந்துச்சு.
அதில் படம் பார்த்தது போல நல்ல முகபாவனை இருந்தது. எது எப்படி ஆனாலும் எல்லா பேச்சிலும், அது வின்ஸ்டன் சர்ச்சில் பேச்சா இருந்தாலும் யார் எது பேசினாலும் மக்கள் சாதாரணமாக ஒரு மூலையில் உட்கார்ந்துருக்கிறவங்க எப்படி ஒரு ஏதாவது ஒரு ஆலோசனை கொடுக்கத்தான் சொல்லுவாங்க, அவர் இப்படி சொல்லியிருக்கலாமே என்று. அது யாருடைய பேச்சாகும். அந்த ரீதியில் பார்க்கும்போது நீங்கள் ஆரம்பத்தில் வந்து சொல்லும்போது ஒரு விஷயத்தை நீங்கள் ஆரம்பிக்கும் போது எப்படி சொன்னீங்கன்னா, இதை பற்றி பேசுவதை தவிர்த்து விடுகிறோம் என்று சொல்லும்போது நீங்கள் ஒரு இடத்துல நின்று தான் ஸ்டார்டிங்கில் சொல்லணும். நீங்கள் ஒரு இடத்து நீங்கள் எப்படி ஒரு மூணு சுற்றி சுற்றி வந்தீங்க ஸ்டார்டிங்லேயே, ஆரம்பத்திலேயே. ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டாம் என்று நான் அது இயற்கையாக இல்லை, அது செய்ய வேண்டும் என்று அசைய வேண்டும் என்பதற்காக அசைந்தது போல் தான் எனக்கு தோன்றியது. அதில் அடுத்தது குரலில் ஏற்ற இறக்கங்கள் இருந்தது. உங்களுக்கு ஏற்ற இறக்கம் உங்களுக்கு தெரியாததல்ல, ஆனாலும் ஒரே ரீதியில் உச்சஸ்தானியில் தான் இருந்தது. இப்போ பாருங்களேன், ஒரு ஒரு சர்தார்ஜி வந்து இங்கே போகிற ஒரு டாக்டர்கிட்ட போறாரு, மருத்துவர்கிட்ட. மருத்துவர் கேட்குறாரு, என்ன ரெண்டு காதும் தீஞ்சு இருக்குது, என்ன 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 ஆச்சுன்னு. இந்த இல்லை நான் அயன் பண்ணிக்கிட்டு இருந்தேன், இதை தேய்ச்சிக்கிட்டு இருந்தேன், அப்போ ஒரு தொலைபேசி வந்தது, அந்த நேரத்தில் நான் தொலைபேசியை நினச்சி இந்த அயன் பாக்ஸ் எடுத்து காதில் வச்சுட்டேன். சரி பரவாயில்ல, இன்னொரு காருக்கு என்ன ஆச்சு, அந்த மூதேவி மறுபடியும் ஃபோன் பண்ணான். இந்த இடத்துல அந்த மூதேவிங்கும் போது முகபாவனையும் அந்த குரல் மாற்றது இப்படி சொல்லலேண்டா அந்த இடத்துல சிரிப்பே வராது. சாதாரணமாக சொன்னீங்கன்னா சிரிப்பே வராது. ஸோ அது ஒரே கத்தி பேசி அதாவது வேகமாக பேசியும் ரொம்ப அழுத்தம் திருத்தமாக பேசுறதுல மட்டுமல்ல, அமைதியாக ஆரம்பிச்சு இந்த மாதிரி கொஞ்சம் மாற்றி இடையிட தேவைப்படும் நேரங்கள் உச்சஸ்தானியில் போயிட்டு இப்படி வந்தாக்கா இன்னும் நல்லா இருக்கும். அதை பற்றி நான் உங்களுக்கு சொல்லித்தர வேண்டியதில்லை, நீங்கள் உங்களையே சோதனை செய்து கொள்ளுங்கள். மிக சிறந்த பேச்சாளர் என்பதில் நிச்சயம் அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. நன்றி. பொதுமை.